virudhunagar மாவட்டம் சாத்தூரில் கொரோனா தொற்றால் உயிரிழந்த புளியங்குடி டி.எஸ்.பி சுவாமிநாதன் உடலுக்கு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க காவல்துறை மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. virudhunagar மாவட்டம் சாத்தூர் முருகன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் சுவாமிநாதன். இவர் tenkasi மாவட்டம் புளியங்குடி சரக காவல்துறையில் டிஎஸ்பியாக பணிபுரிந்தவர். இந்நிலையில் டி.எஸ்.பி சுவாமிநாதன் கொரோனா தொற்றை தடுக்கும் பணியில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட டி.எஸ்.பி சுவாமிநாதன் நெல்லையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி டி.எஸ்.பி சுவாமிநாதன் பரிதாபமாக உயிரிழந்தார். உயிரிழந்த டி.எஸ்.பி சுவாமிநாதனின் உடல் அவரது சொந்த ஊரான சாத்தூருக்கு கொண்டு வரப்பட்டது. டி.எஸ்.பி சுவாமிநாதனின் உடலுக்கு tenkasi மாவட்ட S P Suguna Singh, Sattur D S P Ramakrishnan, Sattur நகர காவல் நிலைய ஆய்வாளர் துரைப்பாண்டி மற்றும் காவல்துறையினர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். பின்னர் காவல்துறையினரின் இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க காவல்துறை மரியாதையுடன் டி.எஸ்.பி சுவாமிநாதனின் உடல் தகனம் செய்யப்பட்டது. பின்னர் மறைந்த டி.எஸ்.பி சுவாமிநாதனின் குடும்பத்தினருக்கு tenkasi மாவட்ட எஸ்பி சுகுணா சிங் ஆறுதல் தெரிவித்தார்.
பெரிய பொண்ணை பற்றி தான் பேசிட்டு இருந்தார். ஏதாவது அவளுக்கு ஏதாவது நாங்கள் இது பண்ணணும். ஸோ அவர் என்னெல்லாம் ஆசைப்பட்டாரோ அந்த விஷயத்தை நாங்கள் போலீஸாக சேர்ந்து கூட நாங்கள் நிச்சயமாக இருக்கோம், கூட இருப்போம். அரசு மூலமாக அது கிடைக்க வேண்டிய அந்த நிவாரணம் எல்லாமே வந்து உடனே கிடைக்கும். நாங்கள் இதெல்லாம் பண்ணி.